வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமற்ற குரு நம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவரிசைப்படி பாடல் 846 மலை கணத்தென என துவங்கும் திருத்துருத்தி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள்களையும் பழனியாண்டம் திருடனும் திருத்துருத்தி அவர் பெருமான் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலில் முருகா திருவடி பேற்றை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருவடியை நேசிக்க பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் வந்து திருத்துருத்தி குற்றாலம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மாயூரத்துக்கு தென்மேற்கில் 5.5 மைல் தொலைவில் உள்ள தலம். மூவர் தேவாரம் பெற்ற தலம். தனத்த தனத்தன தானன தானன தனத்தனத்தன தானன தானன தனத்தனத்தன தானன தானன தனதான என்ற சந்தக்குழிப்புடைய பாடல். மலை கணத்தென மார்பினிலே இரு முலை கணத்து உறவே இடைநூல் என வளைத்துகுப்ப மை ஆர் குழல் தோளொடும் அலைமோத மயில் குலத்தவர் ஆம் என நீள் கலை நெகிழ்த்து வித்து இருவார் விழி வேல்கொடு மயக்கி நத்தினர் மேல் மறுபாடும் அவ் விழி ஏவி விலைக்கு என தனம் ஆயிரம் ஆயிரம் முலைக்கு அடப்பினும் ஆசை பொதாது என வெறுப்பர் குத்திரகாரியர் வேசையர் மயல் மேலாய் வெடுக்கு எடுத்து மகாபிணி மேலிட முடக்கி வெட்கும் அத்தாமத அதாமத வீணனை மினல் போல் இப்பதமோடு உறவே அருள் புரிவாயே. அலைக்கு அடுத்த அசுரார் பதிகோ என விட பணச்சிரம் ஆயிரம் சேடனும் அதிர்த்திட கதிர்வேல் விடு சேவக மயில் வீரா அடைக்கல பொருளாம் என நாயனை அழைத்து முத்தி அது ஆம் அனுபூதிய அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே. சிலை கை முப்புறம் நீரெழவே திருவுளத்தில் அற்பம் எனானினை தேசிகர் சிறக்க முத்தமிழால் ஒரு பாவகம் அருள்பாலா. திருக்கடப்பலர் சூடிய வார்குழல் குரத்தி கற்புடனே விளையாடி ஒரு திருத்துருத்தில் வாழ்முருகா சுரர் பெருமாளே. மலை கணத்தின மார்பினிலே இரு முலை கணத்து உறவே இடைநூல் என வளைத்து உகுப்ப மையார்குழல் தோழனும் அலைமோத மயில் குலத்தவர் ஆமென நீள் கலை நிகழ்த்து வித்து இருவார் விழி வேல்கொடு மயக்கி நத்தினர் மேல் மறுபாடும் அவ்விழி ஏவி விலைக்கு என தனம் ஆயிரம் ஆயிரம் முலைக்கு அடப்பினும் ஆசை போதாது என வெறுப்பர் குத்திரகாரியர் வேசையர் மயல்மேலாய் வெடுக்கெடுத்து மகாபினி மேலிட முடக்கி வெட்கும் அத்தாமத வீணனை மின்னல் போல் இப்பதமோடு உறவே அருள் புரிவாய்ங்கிறார். முதல் பகுதியில் முதல்ல மலைபாரம் போன்ற மார்பில் இரண்டு கொங்கைகளும் பாரத்தை தருவதால் இடையானது நூல் எனும்படி வளைபெற கருமை நிறந்த கூந்தலானது தோள் மேல் அலை வீசுவது போல புரள மயில் பறவையின் கூட்டத்தவர்கள் போல பெரிய தமது ஆடைகள் நெகிழ்த்து வித்து தளர்த்தி வைத்து இரண்டு நீண்ட கண்கள் என்னும் வேல் கொண்டு மயக்குவித்து தம்மை விரும்பி வந்தவர் மேல் மறு குற்றங்களை பாடும் அல்லது கூறுவது போன்ற அல்லது மறுபாடும் மறுபடியும் அல்லது மாறுபாடு உள்ள பகைமை உள்ள அந்த கண்களை செலுத்தி கொடுக்க வேண்டிய, அதாவது விலை பொருளுக்காக தனம் பொன் ஆயிரம் ஆயிரமாக அவர்தம் கொங்கையின் பொருட்டு அளந்து கொடுத்தாலும் அவர்களுக்குள்ள ஆசையால் அவையும் போதாது என்று வெறுப்பை காட்டுபவரும் வஞ்சனை செயல் உள்ளவருமான வேசையர் விலைமாதர்களின் காம மயக்கமே மேலோங்கி பின்னர் வெடுக்கெடுத்து திடீரென்று மிக கொடியதொரு பெருநோய் பீடிக்க ஒடுங்கி வெட்கப்படுகின்ற பெருத்த மதம் பிடித்து வீரனாகிய நான் மின்னல் போல ஒளி வீசுகின்ற உன்னுடைய திருவடியில் பொருந்திச் சேரவே அருள் புரிவாயாகன்னு வேண்டுகிறார் முதல் பதில. ரெண்டாவது பதில அலைக்கடுத்த அசுரார் பதி கோ என விட பணச்சிரம் ஆயிரம் சேடனும் அதிர்த்திட கதிர்வேல் விடு சேவக மயில் வீரா அடைக்கல பொருளாம் என நாயனை அழைத்து முத்தி அது ஆம் அனுபூதிய அருள் திருப்புகழ் ஓதுக வேல் மயில் அருள்வானைங்கிறார். ரொம்ப முக்கியமான அடி. அதாவது கடலை போய் அடுத்த கடலிலே புக்கு நின்ற அசுரார்பதி அசுரர் தலைவன் சூரன் கோ என்று அஞ்சி அலற விஷமுள்ள படம் கொண்ட தலைகள் ஆயிரம் கொண்ட ஆதிசேஷனும் அதிர்ச்சி உற்று கலங்க ஒளிவேலை செலுத்திய பராக்கிரமசாலியே மயில்வீரனே, அடைக்கலம் வைக்கப்பட்டுள்ள பொருளை பாதுகாப்பது போல அடியனை பொருட்படுத்தி அழைத்து முக்தியை தரவல்ல திருவருட் பிரசாத ஞான திருப்புகழை நீ ஓதுவாயாக என திருவாய் மலர்ந்து வேல் பொறி மயில் பொறி வேல் அடையாளம் மயில் அடையாளம் ஆகிய ரட்சைகளை அருளிய பெருமாளே. அடுத்தது சிலை கை முப்புறம் நீரளவே திருவுளத்தில் அற்பம் எனா நினை தேசிகர் சிறக்க முத்தமிழால் ஒரு பாவகம் அருள்பாலா திரு கடப்பாளர் சூடிய வார்குழல் குரத்தி கற்புடனே விளையாடி ஒரு திருத்துருத்தியில் வாழ்முருகா சுரர் பெருமாளே. அதாவது மேருமலையாம் வில் கையில் பிடித்தபடியே இருக்க அதை உபயோகப்படுத்தாத முப்புறங்கள் தீயினால் நீர்பட்டடிய திருவுளத்தில் சிறிதளவே நினைத்த தேசிக பெருமான் குருமூர்த்தி பெருமான் பெருமை அடைய முத்தமிழ் கொண்டு ஒப்பற்ற தியான கருத்து பொருளை பிரணவ பொருளை உபதேசித்த குழந்தையே, அல்லது முத்தமிழால் ஒப்பற்ற தியானத்துக்கும் கருத்துக்கும் உரியதான தேவார பாக்களை அருளிய ஞான குழந்தையே, அழகிய கடப்பமலர் சூடிய நீண்ட கூந்தலுடைய குரத்தி வள்ளியின் கற்பு குணங்களில் திளைத்து விளையாடி ஒப்பற்ற திருத்துருத்தியில், அதாவது திருக்குற்றாலத்தில் வாழும் முருகவேளே தேவர் பெருமாளே பதமோடு உறவே அருள் புரிவாயேன்னு வேண்டுகிற பாடல். ஆஹா, இப்ப இந்த பாடல்ல வளைத்து உகுப்பங்கிறார், அதாவது வளைத்து விட. அடுத்தது தோளோடும் அலைமோத, குழல் அலைமோத, ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த பாடலுடைய உச்சம், அதுதான் ஆறாவது அடி. முதல்ல வெடுக்கெடுத்து மகாபினி மேலிட முடக்கி வெட்கும் முடக்கி வெட்கும் தாமத வீணனை மின்னல் பொலி பதமோடு உறவே அருள் புரிவாய். இது அருணகிரி பெருமானுடைய வரலாறு. அவர் ஆதியில நோயில் பட்டதை குறிக்கும். மாதர் இருவழியாகும் அம்புக்கும் அதனவேல் வாழிக்கும் நடுவாகிய மாலாகும் அருணகிரினார் திருவிரிஞ்ச முருகன் பிள்ளை தமிழ். அடுத்தது மிக முக்கியமான வரலாற்று பகுதி என்ன? அடைக்கல பொருளாமன நாயனை அழைத்து முத்தி அதாம் அனுபூதி அனுபூதியே அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வானே. மிக முக்கியமான ஒரு பகுதி இது, அருணகிரியாருடைய வரலாற்று பகுதி. இந்த தலத்தில் முருகவேள் அருணகிரி பெருமானுடைய கனவுல தோன்றி, அன்ப நீ எனக்கு அடைக்கல பொருளாவாய், அருணையிலும் எட்டிக்குடிப்பதியிலும் பொதியமலையிலும் நீ விரும்பிய வண்ணம் இதோ உன் தோளில் நமது வேல்பொறி மயில் பொறி இட்டோம், முக்தி தரவல்ல நமது அனுபூதியும் அருள்மயமாம் நமது திருப்புகழையும் ஓதும் பணியே நீ பணியாக கொள்வாயாக சொல்லி மறைந்தார். அருணகிரி பெருமானும் விழித்தெழுந்து தம்முடைய தோளில் வேல் அடையாளம் மயில் அடையாளம் இருக்க கண்டு மெய்சிலிர்த்து உள்ளம் குளிர்ந்து, முருகா நாயனையே என்னையும் பொருட்படுத்தி அழைத்து அடைக்கல பொருள் போல் அருமை பாராட்டி வேல்பொறி மயில் பொறி இட்டனையேன்னு மகிழ்ந்து, இறைவா நான் வேசையர் மயிலே மேலதாய் மகாபினி மேலிடம் முடங்கி வெட்கமடைந்த மகா மதவீனன், இனி எனக்கு அவ்வுறவு நேராதிருக்க உன் திருவடியின் உறவே உறவாகும் பாக்கியம் வேண்டும் என வேண்டி பணிந்தார். இது அருணகிரியார் வரலாறு பக்கத்துல 108 109 பக்கத்துல ரொம்ப சிறப்பா இந்த பகுதி கையாளப்பட்டிருக்கு. முருகவேளின் அடிமை பொருள் இவன் என்று யமன் தெரிந்து கொண்டு தன்னை அணுகாதிருப்பதற்கு வேல்பொறி மயில்பொறி கேட்கிறார் அருணகிரி பெருமான். இவ்வாறு இடபப்பொறி சூலப்பொறி வேண்டி அப்பர் பெருமான் சிவபெருமான் விண்ணப்பித்திருக்கார். பொன்னார் திருவடி கொன்றுண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என் ஆவி காப்பதற்கு இச்சை உண்டேல் இருங்கூற்றகல மின்னாறு மூவிலை சூலமென்மேல் பொறி மேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாடச் சுடற்கொழுந்தேங்கிறார். இடபம் பொறித்து என்னை ஏன்று கொள்ளாய் இருஞ்சோலை திங்கள் தடவும் கடந்தையுள் தூங்கானை மாடத்தெந்தத்துவனேங்கிறார் அப்பர் பெருமான். என்ன ஒரு அனுகிரகம் சார், என்ன ஒரு பாக்கியம், யாரு கிடைக்கலாம். அதனால நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பாடலுடைய உச்சமே இந்த ஆறாவது அடிதான். அப்புறம் திரு கடப்ப மலர் சூடிய வார்குழல்ங்கிறார். வள்ளியம்மைக்கும் கடப்ப மலர் தான் பிரீத்தி. அதான் கடம்பு தொடை அரசி வேடச் சிறுமிம்பர். சரி, இப்ப இந்த பாடல்ல இந்த திருப்புகழ் பாடல முற்பகுதி அடிகளார் வந்து விலைமாதரின் தன்மை எடுத்துரைத்து அவருடைய சகவாசத்தால் உண்டாகும் கேட்டையும் காட்டி அறிவுறுத்துறார். மாதர் மேல் வைத்த சிந்தையை மாற்றி இறைவன் திருவடியில் சிந்தையை செலுத்துங்கிறார். மாதரை அவர் தம் சிற்றின்பத்திற்காக புகழ்ந்து பாடி அவரிட்ட ஏவலை செய்து வாழ்ந்து மடிவதை விட இறைவனையும் அவன் அடியாரையும் புகழ்ந்து பாடி வழிபட்டு இறைவன் திருப்பணியிலும் அடியாருடைய பணியிலும் நின்று ஈடேறணுங்கிறார். அருள் கருதாது பொருளையே கருதி வாழும் இலைமாதர்களையும் பயன் கருதியே பழகின்ற மனிதர்களையும் எவ்வளவு புகழ்ந்து போற்றினாலும் முடிவில் பயனற்றதாக முடிஞ்சிடும். ஆயின் இறைவனுடைய பொருள் சேர் புகழை பாடி பாடி வழிபட்டா நிறைநலம் பெறலாம். திருப்புகழ் என்பதை இறைவனுடைய பொருள் சேர் புகழே கொள்ளணும், அதுவே பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு கருத இடம் உண்டு. இதுக்கு பல மேற்கோள் சொல்லிட்டே போகலாம். தனிய புராணம், சோமசைல மாலை, திருப்பா சொல்லிட்டே போகலாம். திருப்புகழ் சொல்றார், மின்னில் நடுக்கமுற்ற நுண்ணிய நுசுப்பில் முத்த வெண்ணகையில் வட்டமொத்த அழகார விம்மி இழகி கதித்த கொம்மை முளையில் குனித்த வில் நுதலிட்ட பொட்டில் விலைமாதர் கண்ணல் மொழியில் சிறக்கும் அண்ணனடையில் கருத்த கண்ணினடையில் சிவத்த கனிவாயில் கண்ணழிவு வைத்த புத்தி சண்முகம் நினைக்க வைத்த கண்மவசம் எப்படிக்கும் அறவேனுங்கிறார். அரும்பினால் தனி கரும்பினால் தொடுத்து அடர்ந்து மேல் தெரித்து அமராடும் அணங்கனார்க்கு இழைத்து அயர்ந்து அனாப்பியத்து அரம்பைமார்க்கு அடைக்கலமாகி குறும்பை போல் பனைத்து அரும்புறா குதித்தெழுந்து கூற்று என குறை சூழும் குயங்கள் வெட்ட அறத்தீங்கு தூர்த்தனை குணங்களாக்கி நல் கடல் சேராய்ங்கிறார் திருப்புகழ். அடுத்தது அலைக்கடுத்த அசுரார்பதி கோ என விட பணச்சிரம் ஆயிரம் சேடனும் அதிர்த்திட்ட கதிர்வேல் விடு சேவகன். சேவகன்னா வீரன். மாமரமாகி நின்ற சூரபத்ம வேலாயத்தை விடுத்து இருகுறா பிளந்தார் முருகன். ஒரு கூறு மயிலும் இன்னொரு கூறு சேவலுமான்றது. விந்து வடிவான மயிலை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார். நாத வடிவான சேவலை தன்னுடைய கொடியில் பொருத்தி கொண்டார் முருகப்பெருமான். இது கந்தபுராணத்துடைய மூலம், கந்தபுராணத்துடைய சாரம். அது இந்த இடத்துல சொல்றார். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த ஒட்டுமொத்த கதையும் நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். சூரன் இந்த மாதிரி வடிவு பெற்றதுக்கப்புறம் என்ன சொன்ன, தீயவை புரிந்தாரேனும் முருகவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர் எங்கே ஆயவும் வேண்டும் கொல்லோ அடுசமர் அன்னாள் செய்த மாயையின் மகனும் ஒன்றோ வரம்பிலா அருள் பெற்று வந்தார் கந்த புராணத்துல கச்சியப்பர். ஜெகமுடுத்த வாரினில் புதிய மாவாய் கிடந்த நெடும் சூர் உடலம் கீண்ட சுடர்வேலோய் போரமுடன் அங்கம் இருகுராய் அடல்மயிலும் சேவலுமாய் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலும் அங்கு அவற்றில் சீரும் அறவை பொருந்த சித்திரமயில் வாகனமாய் ஏறி நடாத்தும் இளையோனை மாறிவரு சேவல் பகை திரள் சேர்ப்பதாக என மேவ தனித்துயர்த்த மேலோனைங்கிற கந்தகள் என்பார். கடல் ஜலம் தனிலே ஒளி சூரனை உடல் பகுந்து இருகூர் எனவே அது கதித்தெழுந்து ஒரு சேவலும் மாமயில் விடும் வேளானார் அவிநாசி திருப்புகழ். தழைந்து எழும் தொத்து தடங்கை கொண்டு அப்பி சடம்பிழந்து எற்றி பொருசூர் அத்தடம் பெரும் கொக்கை தொடர்ந்து இடம் புக்கு தடிந்திடும் சொக்க பெருமாளினார் புது திருப்புகழ்.
கொடும்பாளூர் திருப்புகழ் கொடிய நெடும் கொக்கு குருகு அவுணன் பட்டு குரைகடல் செம்ப சக்கரவாள சிலைப்பக எந்திக்கும் திகிரிகளும் 10 திசைகளும் தத்த ஜெகமேழும் திருகு சிகண்டி பொன் குதிரை விடும் செட்டி தெரல கொடும்பைக்கூழ் பெருமாளினார். குலைகாட்டவுணர் கெட மாஜலதி குளமாய் சுவர முதுசூதம் குறிபோய் பிளவு பட மேல் கதவு கொதிவேல் படை விடுவோன் என்பார் திருச்செந்தூர் திருப்புகழ். அடைக்கல பொருளாமன நாயனை அழைத்து வேல் மயில் அருள்வோன். அடையாக வைக்கப்பட்ட பொருள் அடைக்கலம் போதுங்கிறது வேறு கதி இல்லை அப்படின்னு உணர்ந்து ஒருவருக்கு அடிமையாகிறது, சரண் போகிறது. இது நமக்கு முன்னாடியே இந்த வரலாற்று நிகழ்வு படிச்சிட்டோம். முக்தி அது ஆம் அனுபூதியே அருள் திருப்புகழ். முக்தினா பாசனிக்கம், அனுபூதினா அனுபவ ஞானம். திருப்புகழ் பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழ்னார். அது அருணபெருமான் அருளாக்கு. இருப்பு அவல் திருப்புகழ் விருப்போடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் நடத்துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக சக தளத்தினில் நவிட்டுதல் அறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. திருத்தணி திருப்புகழ். சொற்கரி திருப்புகழை உரைத்தவர் எடுத்த வகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும்னார் வேல்வகுப்புல. பொதுவாக இப்படி கொள்ளலாம் அப்படின்னாலும் திருப்புகழ் என்பதற்கு இறைவன் பொருள் சேர் புகழ் திருப்புகழ் என்பது சால பொருந்தும். சிலைக்கை முப்பெரும் நீரிழவே திருவுளத்தில் அற்பம் எனா நினை தேசிகர். திரிபுர தகன காலத்தில் சிவபெருமான் மேருமலை வில்லா கொண்டார். இது நமக்கு தெரிஞ்சதா. நகைத்தே திரிபுரங்களை எரித்தது நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அனகன் பேர் நின்று உருளும் திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன் அழல் உந்த நகும் திரள் கொண்டவர் புதல்வன் என்பர் கனகம் திரள் என்ற திருப்புகழ. ஆனால் என்ன திருப்புகழ மானாக நான் வலுப்புற துவக்கி ஓர் மாமேறு பூதர தனு பிடித்து ஒரு மால் ஆய வாழியை தொடுத்த அரக்கரில் ஒரு மூவர் மாடாது பாதக புறத்திரையற்றவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர் வாழ்வே என்பார். ஆனால் திருப்புகழ மலைமலர் எடுத்து வைத்து மதுமுக சடைக்குள் வைத்து மழு அனல் கரத்துள் வைத்து மறுவார்கள் மடிவுற நினைத்து வெற்பை வரிசிலை இடக்கை வைத்து மறைதொழ நகைத்த அத்தர் பெருவாழ்வு என்பார் ஜலமலம் திருப்புகழ். தேசிய திறக்க முத்தமிழால் ஒரு பா அகம் அருள் பாலா. ஆதிகுருவாய சிவபெரு பரம்பொருள் மகிழுமாறு திருஞான சம்பந்த பெருமான் அற்புதமான அமுதினும் இனிய தேவார பாடலை பண்ணார். அபரசுப்பிரமணியன் திருஞான சம்பந்தரா வந்து திருநீற்றால் அமராடி பரசமய நச்சு வேரை அகழ்ந்து அருள்நெறியை நிலைநிறுத்தியது சொல்றார். திரு கடப்பாளர் சூடிய வார் குழல் குரத்தி கற்புடனே விளையாடி. எம்பெருமான் முருகனுக்கு உகந்த மலர் கடம்பு, அதனையே எமது அகிலாண்ட நாயகிய வள்ளிபிராட்டியாரும் தனது கூந்தல சூடி மகிழ்ந்தார். ஓர் திருத்துருத்தியில் வாழ்முருகா. திருத்துருங்க சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம். மக்கள் வழக்கில் குற்றாலம்னு வழங்கப்படுது. மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலையும் கும்பகோணத்துலேருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலையும் குத்தாலம்ங்கிற ஊரில் இந்த திருத்தலம் இருக்குது. திருவேள்விக்குடி, திரு எதிர்கொள்பாடி, திருவனஞ்சேரி ஆகியவை இந்த தலத்திற்கு மிக அருகில் உள்ளன. இறைவர் பேர் உத்தரவேதீஸ்வரர், சொன்னவாறு அறிவார், கற்றளி மகாதேவர், மிருது முகிலாம்பிகை, பரிமள சுகந்தநாயகர் இறைவியாருடைய பேர்.
தலைமரம் வந்து குத்தால மரம். அம்பாளுக்கு இன்னொரு பேருக்கு அரும்பன்ன வனமுலையான்னு. இந்த தலத்தில் சுந்தரர் பதிகம் பாடுறார், பாடியிருக்கார். சங்கிலி நாச்சியாருக்கு திருவொற்றியூர்லேருந்து செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி அவளை பிரிந்து சென்றதால் இரண்டு கண்களையும் இழந்து உடல் நலிந்து திருத்துருத்தி வர்றார். காஞ்சிபுரத்தில் இடக்கண் பார்வை பெற்றாலும் நலிந்த உடலோடு இந்த தலத்தில் வந்து இங்குள்ள இறைவனை மனமுருகி வேண்டி தன்னை மன்னித்தருளுமாறு வேண்டினார். இறைவனும் ஆலயத்தின் வடபாகத்தில் உள்ள தாமரை கொடுத்த நீரானா உன் உடல் பிணி தீரும்னு அருளினார். சுந்தரம் அவ்வாறு செய்ய நீரிலிருந்து எழும்போது முன்னிலும் பளபளக்கும் திருமேனியோடு திகழ்ந்தார். அப்பா திருத்துருத்தியும் திருவேள்விக்குடி இணைத்து மின்னுமா மேகங்கள்னு தொடங்குற திருப்பதியம் பண்ணார். சுந்தரமூர்த்தி நாயனார் பிணி தீர்த்ததால் தாமரை தடாகத்திற்கு சுந்தர தீர்த்தம்னே பேர் வந்தது. தீர்த்தக்கரையில் சுந்தருக்கு கோயிலும் இருக்கு. இந்த திருத்தத்தின் தலைவிருட்சம் குத்தால மரம்ங்கிற ஒரு வகை ஆத்தி மரம். அந்த மரம் குடையாக அமைய அம்பாளை திருமணம் செய்து கொள்ள சுவாமி மணவாளநாதராக எழுந்தருளினார். உத்தால வனம்ங்கிற பேர் தான் பின் மருவி குத்தாலம் ஆயிடுச்சு. தற்போது இந்த திருத்தலம் குற்றாலம் குத்தாலம் அறியப்படுகிறது. இந்த திருத்தலம் மூவர் முதலீடால் தேவார பதிகம் பாடப்பெற்ற காலத்தில் திருத்துருத்தின்னு வழங்கப்பட்டது. துருத்தினா ஆற்றின் இடையில் உள்ள தீவு. திருநாவுக்கரசர் தன்னுடைய பதிகத்தின் மூன்றாவது பாடல பொன்னியின் நடுவு தன்னுள் பூம்புணல் பொழிந்து தோன்றும் துண்ணிய துருத்தி யானை தொண்டனேன் கண்டவாரேன்னு குறிப்பிட்டதால காவிரி நதி இடையில ஒரு தீவாக தலம் இருந்திருக்கணும்னு சொன்னார். அப்படி பல அற்புதம் இருந்து இந்த பாடல் இடம்பெற்றுள்ள தலத்தில் எழுந்துள்ள எம்பெருமாட்டை வேண்டுகிறார். முருகா திருவடி பெற்று அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருத்துருத்தி அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.